அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் வறுமை எங்க போனாலும் பின்னாடியே வந்து நிக்கிற ஒரு சின்ன ஊரில் ஒரு பெண் பிறந்தாள். அவளுடைய பெயர் Oprah. Media queen, billionaire, most powerful woman. அந்த ஓப்ராவா? இல்ல. இந்த கதை அந்த எல்லா பெயர்களுக்கும் ரொம்ப முன்னாடி. உலகம் அவளை கவனிக்காத அந்த காலத்துல இந்த கதை ஆரம்பிக்குது. மிசிசிப்பி, 1954. Oprah பிறந்த இடம் வீடுன்னு சொல்றதுக்கே சற்று கஷ்டம். சின்ன வயசுலேயே Oprah சந்திச்சது வறுமை மட்டும் இல்ல, உடல் துன்பம், மன துன்பம், நம்பிக்கை உடையும் தருணங்கள். அந்த உலகம் அவளுக்கு சொல்லிய ஒரே விஷயம், உனக்கு மதிப்பு இல்ல. 9 வயசு. அந்த வயசுல ஒரு குழந்தை குழந்தையா இருக்கணும். ஓப்ராவுக்கு வலி என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு. பின்னாடி அவள் இப்படி சொல்றாங்க, எனக்கு நடந்ததுக்கே நான் தான் காரணம்னு நான் நம்ப ஆரம்பிச்சேன். அந்த குற்ற உணர்ச்சி, அந்த அவமானம் பல வருடங்கள் அவளை விட்டு போகல. 14 வயசு. Oprah கர்ப்பமா ஆனாள். அந்த விஷயத்தை அவள் நீண்ட காலம் யாரிடமும் சொல்லல. ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை சில நாள்ல இந்த உலகத்தை விட்டு போயிடுச்சு. அந்த வலிய நினைச்சு Oprah சொல்றாங்க, என் வாழ்க்கையில நான் அனுபவிச்ச மிகப்பெரிய வலி அதுதான். அந்த நாள்ல Oprah மனசுக்குள்ள ஒரு உறுதி வந்தது. என்ன நடந்தாலும் நான் இதே இடத்துல நிக்க மாட்டேன். அந்த இருளுக்குள்ள ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தது. பேசுறது ஒரு பள்ளி மேடை, ஒரு டிபேட். Oprah பேசினா. முதல் முறையா மக்கள் அமைதியா அவளை கேட்டாங்க. அந்த தருணத்தை பத்தி Oprah பிறகு சொல்றாங்க, என் குரல் மக்களை நகர்த்தும் சக்தி கொண்டது எனக்கு அப்போதுதான் புரிஞ்சது. அந்த குரல்தான் அவளுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கி தந்தது. அதே குரல்தான் வறுமையிலிருந்து அவளை வெளியே கூட்டி வந்தது. 19 வயசு, ஒரு தொலைக்காட்சி நிலையம். நியூஸ் ஆங்கருக்கு நீ சரியா வரமாட்ட. அந்த ரிஜெக்ஷனை பத்தி Oprah சொல்றாங்க, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படுறவ, டிவிக்கு தேவையில்லைன்னு அவங்க சொன்னாங்க. ஆனா ஓப்ராக்கு அதே உணர்ச்சி தான் அவளுடைய பலம். சிகாகோ, ஒரு தோல்வி நிகழ்ச்சி. AM Chicago. Oprah வந்ததும் அந்த நிகழ்ச்சி மக்களின் குரலா மாற ஆரம்பிச்சது. அந்த இடத்துல தான் Oprah ஒரு விஷயம் முடிவு பண்ணினா. பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நான் முயற்சி செய்யல, உண்மையா இருந்தாலே போதும். த Oprah Winfrey show, 25 வருடங்கள். Oprah கேட்ட கேள்விகள் பரபரப்புக்காக இல்ல, ஆறுதலுக்காக, மாற்றத்துக்காக. Oprah சொல்றாங்க, ஒரு மனிதன் தன் மனநிலைய மாற்றினாலே தன் எதிர்காலத்தையே மாற்றிக்க முடியும். பில்லியனார் ஆன பிறகும் Oprah ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாங்க, என்ன உருவாக்கியது பணம் இல்ல, உனக்கு என்ன நடந்தது முக்கியம்தான், ஆனா அதுக்கு பிறகு நீ என்ன செய்றேன்னு தான் அதை விட முக்கியம்.
சவுத் ஆப்பிரிக்கா. பெண் குழந்தைகளுக்காக ஒரு பள்ளி. அதுக்கான காரணத்தை Oprah இப்படி சொல்றாங்க: நான் சிறுவயசுல யாராலும் பார்க்கப்படலன்னு உணர்ந்த மாதிரி அந்த பெண்கள் உணரக்கூடாதுன்னு நினைச்சேன். இன்னைக்கு Oprah ஒரு செலிபிரிட்டி மட்டும் இல்ல, அவள் ஒரு நினைவூட்டல். வலி முடிவல்லன்னு, உடைப்பு தோல்வி இல்லன்னு. உன் காயங்களை ஞானமாக மாற்றிக்கோ. Oprah.